தான் அம்மா கூட எப்பவுமே இணை தெரியாம காட்டுல இருந்துதான் ஒரு குட்டி யானை. விளையாட்டா காட்டை சுத்தி பார்த்துட்டு இருந்தபோது வழி தவறி வேற இடத்துக்கு வந்துருச்சாம். அங்க குழி தோண்டப்பட்டிருந்ததுதான். தவறி அந்த குட்டி யானை குழியில விழுந்துருச்சா. குட்டி யானை குழியில விழுந்ததை பார்த்து வனத்துறை அதிகாரிகள் எல்லாருமே குட்டி யானைய மீட்கிறதுக்கு ரொம்ப போராடினாங்களாம். குட்டி யானைய காணும்னு ரொம்ப நேரமா தவிச்சிட்டு இருந்த அம்மா யானை குட்டி யானை இங்கதான் விழுந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு அங்க வந்து குட்டியை பார்த்து ஒரு குரல் கொடுத்துச்சாம். அம்மாவோட சத்தம் கேட்டோடனே குட்டிக்கு எங்கிருந்து தான் சக்தி வந்துச்சுன்னு தெரியாது. அந்த குழியில இருந்து தன்னோட முழு பலத்தையும் செலுத்தி அப்படியே எழுந்து மேல வந்ததாம். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா, இவ்வளவு நேரமா குட்டியை மீட்க நம்ம போராடுறோம், ஆனா அம்மாவோட குரல் கேட்டோடனே குட்டி தானா எழுந்து ஓடுச்சே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்களாம். இப்ப இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிட்டு பார்ப்போம். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. தன்னோட பிள்ளைன்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு அம்மாக்கு அதை தொட்டு பாக்குறதும் அது குரலை கேட்கறதும் விட ஒரு பெரிய இன்பம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதாம். அதே மாதிரிதான் குழந்தைக்கும் அம்மாவோட குரல் கேட்ட உடனே எங்கிருந்தோ ஒரு சக்தி வந்து அந்த யானை அம்மாவோட போய் சேர்ந்துருச்சு. நன்றி, வணக்கம்.